முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், நாம் நோன்பை ஆரம்பிப்பதும் சரி, நோன்பை முடித்து பெருநாள் கொண்டாடுவதும் சரி, பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களோடும் சேர்ந்து தான் செய்யணும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ஒரே வழிமுறை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இந்த வழிமுறை ரொம்ப ஸ்ட்ராங்காக குழப்பத்திற்கே ஆளாகாமல் இருந்ததுக்கு என்ன தெரியுமா காரணம்? முதல் காரணம் என்னன்னா, எந்த ஒரு சஹாபியும் எந்த ஒரு முஸ்லீமும் தாங்க பிறை பார்த்ததுனாலேயோ அல்ல பிறை பார்த்த தகவல் தங்களுக்கு வந்ததுனாலேயோ தனியாக அவர்களில் ஒருவரோ சிலரோ சேர்ந்து நோன்பு தொடங்க மாட்டார்கள், அவர்கள் ஈது கொண்டாட மாட்டார்கள். ஏன் அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை எதுவாக இருந்ததுன்னா, யாராவது பிறை பார்த்தாங்கன்னா அந்த பிறையின் தகவலை அப்போது இருந்த காதி, காசின்னு சொல்றோம் இல்லையா இன்னைக்கு, அது அரபியில காதி. அப்போது இருந்த காதி யாரு? தீர்ப்பளிக்கின்றவர், முடிவை அறிவிக்கின்றவர் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாவோட வந்து அவங்க சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லுவாங்க? சாட்சி சொல்வார்கள். நான் பிறையை கண்ணால் பார்த்தேன் என்று சாட்சி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவர் முஸ்லீமா என்பதையும், அவர் பார்த்ததை அவர் மீதமா அவருடைய வாக்குறுதியை நம்பிக்கை கொள்கிற அடிப்படையிலையும் ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்ட பிறகு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுவார்கள் மக்களுக்கு. அப்போ பிறை சம்பந்தப்பட்ட விவகாரம் உம்மத்துடைய விவகாரம், ஒரு சமூகத்தின் விவகாரம், மக்களின் விவகாரங்கிறதுனால மக்களில் ஒருவரோ பலரோ பிறை பார்த்தாலும் அதை மக்களுக்குள்ள அறிவிப்பு செய்து, பிறை பார்த்தாச்சு நோன்பு வைங்க, பிறை பார்த்தாச்சு பெருநாள் கொண்டாடுங்க, அப்படி சொல்ல மாட்டாங்க, அப்படி செய்ய மாட்டாங்க. இந்த வழிமுறையை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்ததுனால சஹாபாக்கள் பிறை பார்த்தாங்கன்னா மக்களுக்கு தெரிவிக்க மாட்டாங்க, நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போய் தெரிவிப்பாங்க. ரசூலுல்லாஹ் தான் மக்களுக்கு தெரிவிப்பாங்க. இந்த செயின், இந்த ரூட் இருக்குல்ல, இந்த ரூட்ல வந்த குழப்பம் தான் இன்னைக்கு எல்லா குழப்பத்துக்கும் காரணம். இந்த ரூட்ல இப்ப என்ன குழப்பம் வந்துருச்சு இப்ப புரியுதா? பிறை உண்மையில ஒருத்தர் பார்த்திருப்பார், முதல்ல மக்களுக்கு தெரிவிக்கிறார். இதெல்லாம் என்ன ஆகுது? மக்களுக்கு அவர் தெரிவிக்கிறாரோ இல்லையோ, எங்கேயோ பார்த்த பிறை தகவலையும் மக்கள் ஏற்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் ஏற்க ஆரம்பிக்கும் போது காசி ஏற்கலைன்னா ஏன் இவர் ஏற்கலை அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படின்னு கேட்டா, அதிகாரத்தில் இருக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற ஒருவருடைய பொறுப்பை பொதுமக்கள் கையில் எடுத்துட்டாங்க. அது தனிநபர்களாகவோ அல்ல ஒரு ஜமாத்தாகவோ, அது தகவல் வந்துட்டா நம்ம ஏற்கிறது என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல என்ன செய்தாங்க, எடுத்துட்டாங்க. அப்படிதான் ஜாக் ஜமாத் செய்யறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, பிறை பார்த்தாச்சு, இதோ இவ்வளோ நாடுகள்ல அந்த மக்கள்லாம் நோன்பு வச்சுக்கிறாங்க, பெருநாள் கொண்டாடுறாங்க, அப்படி இருக்கும்போது ஏன் நாம் பின்பற்றக்கூடாது? இது ஒரு யதார்த்தமான கேள்விதான், ஒரு நியாயமான கேள்விதான். ஆனா அதற்கான பதில் என்னன்னு கேட்டா, நாம் ஏன் பின்பற்றக்கூடாது? நம்ம பகுதியில் நாம் எல்லாரும் இதுல ஒன்றிணைய முடியல. ஒன்றிணைந்து விட்டோம் என்றால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா செயல்படுத்துவதில் இருக்கிற குழப்பம்தான். இப்போ ஒரு காதி இருக்கிறாரு, அவரு கீழே தான் எல்லா மக்களும் ஒன்றிணைஞ்சு இருக்கிறாங்கிறது யதார்த்தமான உண்மை, சரியா? அந்த காதியை நியமிப்பது ஒரு அதிகார வர்க்கமாக இருக்கு. எங்கே அதிகார வர்க்கம் அத்தாரிட்டி என்பது ஒன்று இருக்குதோ அந்த அத்தாரிட்டிக்கு கீழ்ப்படிவது தான் கடமை. எப்ப அந்த கீழ்ப்படிதல்ல நமக்குள்ளே குழப்பம் வருதோ, அதை முரண்பாடு வருதோ, அப்போ வந்து பிரச்சனை இன்னும் அதிகமாகும், யதார்த்தமாக மாறும். அது வந்து இப்போ ஒரு ஜமாத் இன்னொரு ஜமாத் போட்டியிட்டுச்சு, அல்ல ஒரு ஜமாத் இன்னொரு சொல்ல, அந்த ஜமாத் அதை சொல்ல, இந்த ஜமாத், அப்போ சாதாரணமா இதுல பந்தாடப்படுகிறவர்கள் யார்? யார்? மக்கள். இந்த குழப்பத்தை ரசூலுல்லாஹ் விரும்பல, அது தேவையில்லாததும் கூட. ஏன்னா இது தேவையா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருப்பாங்க? மக்கள் அவரவர் அமல் செய்யட்டும்னு இருப்பாங்க. பிறை பார்த்தீங்களா நீங்க அமல் செய்யுங்க, பிறை பார்த்துட்டீங்களா நீங்க கொண்டாடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களே. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லல. மாறா இந்த செய்திகளை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் பிறையின் தகவலை ரசூலுல்லாஹ்வுக்கு சொன்ன பிறகு அமரனா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அமரனானா எங்களுக்கு நபி ரசூல் கட்டளையிட்டார்கள். இந்த கட்டளைங்கிறது யார்கிட்ட இருந்து வரும்? இந்த கட்டளைங்கிறது ஒரு அத்தாரிட்டி பர்சன்ட் தான் ஆர்டர் வரும். கட்டளைன்னு என்ன? ஆர்டர், கமாண்ட். அந்த கமாண்ட் ஒரு ஆர்டர்ங்கிறது அத்தாரிட்டி பர்சன்ட் இருந்து வரணும். இந்த அத்தாரிட்டி பர்சன்ங்கிறவருடைய பொறுப்புல அவர் தப்பு செய்தா கூட அவருடைய தப்புக்கு அவர் தான் பொறுப்பாவதே தவிர நம் மீது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். இது ஒரு யதார்த்தமான புரிதல். அப்ப இதுல அத்தாரிட்டி பர்சனா இல்லாத மக்கள், தனிநபர்கள், இப்ப நம்ம சகோதரர்கள் சிலர், அல்லது எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய நம்ம மக்கள், அல்லது ஒரு சின்ன சின்ன ஜமாத்துகள், அல்லது ஒரு ஜமாத்துல இருக்கிற ஒரு தலைவர், இதுல எல்லாரும் கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டா இன்னும் குழப்பம் அடைகிறதுக்கும், பொதுமக்கள் ஏற்கனவே மார்க்க விஷயங்களை வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை குழப்பம் அடைஞ்சது போதாதுன்னு இதுலயும் அவர்கள் இன்னும் குழப்பம் அடைகிறாங்க. இதுல உண்மையிலே குழப்பம் அடைகிறவங்க நம்ம மக்கள் தான். சுன்னத்துல் ஜமாத் மக்கள்கள் ஒரு குழப்பமும் இல்லை. அவங்க அதிகமாக பெரும்பான்மையா இருந்தும் உண்மையிலே பெரும்பான்மையா இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெரும்பான்மையான குழப்பம் வரணுமா இல்லையா? சிறுபான்மையா இருக்கக்கூடிய நமக்கு பெரும்பான்மையான குழப்பம் வந்து விளைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டா சிறுபான்மையா இருக்கக்கூடிய தௌஹீதை பின்பற்றக்கூடிய நல்ல மக்கள், அதுல சந்தேகம் இல்லை. சரி, ஜாக்கில் இருக்க சொல்றது மாஷா அல்லாஹ், அவங்க ஹதீஸை பின்பற்றணும், அந்த நல்ல எண்ணத்துல தான் இருக்கிறாங்க, அதுல உண்மை இல்லை. அவங்க சலப்பு பின்பற்றணும், அஹ்லு சுன்னா பாதையை பின்பற்றணும், மாஷா அல்லாஹ், அதுல எல்லாம் அவங்க மேல எந்த குறையும் சொல்ல முடியாது. அதுல சில தவறுகள் இருக்கத்தான் செய்யுது. அப்படியும் அவரிடம் சில தவறுகள்ல நாம் அல்லாஹ் மிக அறிந்தவன், இதிலே அவர்களுடைய இந்த முடிவு தவறு என்று நம்புகிறோம்.
இது நடைமுறைப்படுத்துவதில் வந்திருக்கிற குழப்பத்திற்கு காரணமாக ஆகுது. ஏன்னு கேட்டா இந்த வழிமுறை, இந்த ரூட்னு சொன்னேனா இல்லையா, ரசூலுல்லாவுடைய காலத்துல மக்கள் பிறை பார்த்தால் ரசூலுல்லாவிடம் போய் ரசூலுல்லாவுடைய அறிவிப்புக்கு பிறகு அமல்ல வரும். ஆனா இங்க ரெண்டு பிரச்சனை வந்துருச்சு. ஒண்ணு, மக்கள் எங்கேயோ பிறை பார்த்துட்டாங்கிற தகவல், இன்னைக்கு இருக்கிற தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து, என்ன மீடியாக்கள் வளர்ந்து, உடனுக்குடனே டெக்னாலஜி சட்டுன்னு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அல்லது உடனே ஒரு அடுத்த நொடி மெசேஜ் வரும்போது உடனே மக்கள் என்ன செய்யறாங்க, ஆர்வ கோளாறுல பிறை பிறந்துருச்சு, பிறநாள் அப்படின்றாங்க. அப்போ உடனே அங்க குழப்பம் அதிகரிக்குது. இது தேவையில்லாத ஒண்ணு, சரியா? ரெண்டாவது விஷயம் என்ன கேட்டா இன்னொரு குழப்பம், இங்க மக்கள் சிலர் உண்மையிலே பிறை பார்த்திருக்கலாம். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ சம்பவங்கள் நம்ம அது அப்பப்போ வருஷம் வருஷம் அந்த மாதிரி ஒரு 4 சம்பவம் வந்துடுறது இல்லையா? உடனே வீடியோவுக்கு வந்து உடனே ஃபேஸ்புக்கில் வந்து சாட்சி சொல்லி அது ஒரு பெரிய கலவரம்லாம் நடந்துருது இல்லையா? இந்த ஆரவாரம் எல்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அது நேராக நாங்கள் காசிட்ட சாட்சி சொன்னோம், காசி கேட்கல இப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு, உண்மையில அது உண்மையான குற்றச்சாட்டாகவும் இருக்கலாம், காசி கேட்காம தான் போயிருப்பாரு. ஆனால் அவருக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது. அவர் எந்த முடிவெடுத்தாலும் அல்லாஹ் அவருக்கு கூலி தருவான். அவருக்கு நம்பிக்கை இல்லாதனாலேயோ அல்லது இவங்களுடைய சொல்ல நான் ஏன் நம்பணும் அப்படின்னு நினைத்தோ அவர் ஒரு முடிவெடுத்து எனக்கு இவர்கள் நம்பகமானவர் அல்ல, இவங்க அல்லாஹ்வே சத்தியமிட்டாலும் நான் நம்ப தயார் இல்லை, அவங்க அல்லாஹ்வே சத்தியம் உண்மையான, எனக்கு வரக்கூடிய சந்தேகத்திற்காக நான் அதை ஏற்க தயார் இல்லை அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் காசி தன் சுய அல்லாஹ் கொடுத்திருக்கிற அதிகாரம், ஏன்னா அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை, ஏன்னா காதி என்பவர் எதற்காக, அவர் சொன்ன கட்டுப்படணுங்கிறதுக்காக தான். அவருடைய ஆய்வுல தப்பு வந்தா அவருக்கு ஒரு குழி, சரியான ஆய்வு செய்த அடிப்படையில சரியான சாட்சியை எடுத்துக்கொண்டார்னா ரெட்டை கூலி. சரியான சாட்சியை அவர் நிராகரிச்சுனா அவர் தப்பு செய்யறாரு தான், ஆனாலும் அல்லாஹ்வோட அவருக்கு ஒரு கூலி இருக்குது. அவ எந்த நிலையா இருந்தாலும் அவர் கட்டுப்படுவதுதான் உம்மத்துடைய கடமை. பாவத்தை அவர் கட்டளையிட்டால் மட்டும்தான் நாம கட்டுப்பட முடியாது. ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பாவமான விஷயத்தை நம்ம கட்டளையிட்டார், நீங்கெல்லாம் மது குடிக்கணுங்கிறார், அல்லது வந்து தொழவே கூடாது அப்படிங்கிறார். இந்த மாதிரி கட்டளைகள் மார்க்கத்துக்கு எதிரானது. அப்போது நாம் அதை கட்டுப்பட மாட்டோம். ஆனா மார்க்கத்துக்கு உட்பட்ட அவருடைய அதிகாரத்திற்கும் பொறுப்புக்கு உட்பட்ட ஒரு விஷயத்துல அவர் ஒரு முடிவு எடுக்கிறார்னா பொதுமக்கள் அதுல கிராஸ் ஆக நடுவுல குறுக்க வந்து இல்ல நாங்க நீங்க சொல்றதை கேட்க மாட்டோம்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் பொதுமக்களுக்கு இல்லை. உண்மையில பொது அதிகாரம் இல்லாதவர்கள் பொதுமக்கள் தான். அதாவது நாம் உண்மையில அதிகாரம் யாருக்கு இல்லை, நமக்கு தான் இல்லை. ஆனா நாம ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு ஜமாத்தா மாறிட்டு நமக்கு அதிகாரம் இருக்கிறதாக நம்ம நினைக்கிறது மட்டும் இல்ல, அதற்கு அறிவிப்புலாம் செய்ய ஆரம்பிச்சிடறோம்.
இதுதான் பிரச்சனை, இதுதான் இன்னும் குழப்பத்தை. பாருங்க, இந்த குழப்பம் ஏன் சுன்னத்துல் ஜமாத் மக்கள் மத்தியில இல்லைன்னா, அவங்களுடைய இந்த நடைமுறை இருக்குல்ல, இது அஹ்லு சுன்னாவுடைய சரியான நடைமுறை. இதில் அவர்கள்ட்ட ஒரு குறையும் இல்லை. இது நாம் அல்லாஹ்வுக்கு உண்மையாக நாம் சாட்சியாக ஏற்றுக்கொள்வோம், அல்லாஹ்வுக்கு உண்மையாக நாம் இருப்போம். அவங்கள்ட்ட பல பிதஅத்துகள் இருக்குது, பல விதமான தவறுகள் இருக்குது, ஷிர்கான காரியங்கள் ஈடுபடுறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழிப்படுத்தணும், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கணும், நம்ம அவங்கள்ட்ட துவா செய்வோம். அல்லாஹ்விடம் இந்த விஷயத்துல அவர்கள் எதை பின்பற்ற, இதுதான் சரியான வழிமுறை. அதனால தான் அஹ்லுல் ஹதீஸுடைய உலமாக்கள், இந்தியாவில் இருக்க அஹ்லே ஹதீஸ் உலமாக்கள் யாருமே இந்த விஷயத்துல முழு இந்தியாவிலுமே நான் அறிந்த வரைக்கும், அல்லாஹ் மிக அறிந்தவன், தமிழ்நாட்டில் அதுதான். காதி ஒரு மோசமான பிதத்துவாதியா இருந்தாலும் இந்த விஷயங்களில் காதியுடைய அறிவிப்பு முடிவானது, மற்ற பேசிக்கிட்டு இருக்கிற வேலை நம்முடைய வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாரா நோன்பு வைப்பாங்க, அறிவித்தாரா பெருநாள் கொண்டாட முடிஞ்சு போச்சு. ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி ஒவ்வொருத்தருக்கும் இது பொறுப்பை சுமத்தல. ஒவ்வொருத்தரும் பிறை பார்ப்பது சாத்தியமா? முடியாது. யாராவது சிலர் பார்க்கலாம், சாட்சி சொல்லலாம். அங்க சாட்சி சொல்லப்படுவதை உறுதி செய்வதற்கு ஒரு அதிகாரத்தில் ஒருத்தர் இருப்பார். அந்த அதிகாரத்தில் இருப்பவர் கீழ் தான் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஆக வேண்டும். இது ஒரு யதார்த்தம் இல்லையா? இந்த ரியாலிட்டியை நாம புரிஞ்சுக்காதான் நம்முடைய பெரிய பிரச்சனை. நாம இதற்கு மன அளவுல இன்னும் தயாராகல. அதனால இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்காதனால வருஷம் வருஷம் பல வருஷங்களா, ஏறத்தாழ 20 வருஷங்களுக்கு மேல இந்த பிரச்சனையில மக்கள் எவ்வளவு குழப்பத்திற்கு ஆளாகி கொண்டே இருந்தாலும் இந்த குழப்பம்லாம் வர செய்யும், அது கொஞ்சமா சரியாயிடுங்கிற ஒரு நமக்கு நாமே ஒரு ஆறுதல் சொல்லிக்கொண்டே தான் நம்முடைய சகோதரர்கள் சிலர் இந்த மாதிரியான போக்கில், இந்த மாதிரியான வழிமுறையில போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது சரியானது அல்ல என்பதுதான் சரியான கருத்து. ஆகவே நாம் ஒன்றிணைய வேண்டும் என்றால் ஒரு அத்தாரிட்டி பர்சன்ட்டை தான் ஒன்றிணைய முடியும். இதுதான் யதார்த்தம். அப்ப அது யார் அத்தாரிட்டி பர்சன், யாருடைய அறிவிப்பை எல்லா மக்களும் ஒன்று சேர முடியும்? சுன்னத்துல் ஜமாத்துக்காரன் நாம எல்லாம் முஸ்லீம்கள் தானே. அப்ப பெருநாள் எல்லாரும் சேர்ந்து தானே கொண்டாடணும். காபிர் அல்லாத முஸ்லீம்கள் நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சில பிரிவினைகள், ஜமாத்துகள், பல ஜமாத்துகள் இருக்கலாம், இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களும் முஸ்லீம்கள், நாமளும் முஸ்லீம்கள் தானே. பெருநாள் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. நோன்பு இபாதத்துல நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. நோன்பு வைக்கிறப்ப சகரம் முன்னாடி செய்யறதும் இஃப்தாரை தாமதப்படுத்துறதும் தப்புன்னு சொல்லுவோம். அதுல அவங்க தப்பு செய்யறாங்க தான். ஆனா நோன்பு தொடங்குறதுக்கும் நோன்பு முடிச்சு பெருநாள் கொண்டாடுறதுக்கும் ஒரு காதிங்கிற ஒருத்தர் பெரும்பான்மை அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இன்னைக்கும் எந்த ஜமாத்துக்காரராக இருந்தாலும் காதியுடைய நிக்காவுடைய தஃப்தர் அல்லது அந்த மாதிரி அதிகாரம் சார்ந்த சான்றிதழ் சார்ந்த விஷயம் அவர்கிட்ட தான் நிற்க வேண்டியது. ஏன்னா அவர் தான் ஆக்சுவலி ஒரு அத்தாரிட்டி பர்சன். அவர் யார் தேர்ந்தெடுத்தது அப்படி இப்படி கூடுதல் கேள்விகள் கேட்பதனால் ஒரு நன்மையும் இல்லை. அதனால ஒன்று நடக்க போறதில்லை. ஏன்னா நம்ம இன்னொரு காதியை உருவாக்க முடியாது.
சரியா? நம்மிடம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளான் இருக்குதா? சிஸ்டம் இருக்குதா? இல்லை. சிஸ்டம் என்ன இருக்குது? ஒரு ஜமாத்தா நம்ம இருக்கலாம். இந்த இப்போ நம்ம ஜாக் சகோதரர் ஒரு ஜமாத்தா இருக்கிறாங்க. அந்த ஜாக் சகோதரர்கள் ஒரு ஜமாத்து தான், முஸ்லீம்களே ஒரு ஜமாத் தான், அவ்வளவுதான். ஆனால் அந்த ஜமாத் அல்லாம எவ்வளோ மக்கள் முஸ்லீம்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அப்போ ஒரு சிஸ்டம் நம்மிடம் இல்லையே, ஆல்டர்னேட்டிவ் இல்லையே. அப்படி இருக்கும்போது இதற்கு தீர்வுங்கிறது ஆட்சிக்கு கீழே அல்ல ஒரு அதிகாரத்திற்கு கீழே தான் நாம் ஒன்றிணைந்து ஆக வேண்டும். இல்லைன்னா முடியாது. அது எவ்வளவு வருஷமானால் இந்த பிரச்சனை இப்படி தான் வாக்குவாதத்திலேயே ஓடிட்டு இருக்குமே தவிர முடிவுக்கு வராது. அதனால தான் பாருங்க, அரபு நாடுகளில் இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்? அங்க ஒரே அத்தாரிட்டி பர்சன். ஏன்? ஆட்சியாளர் மன்னர், அவர் அறிவிப்பு செய்வார், முடிஞ்சு போச்சு. அங்க வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்க பேசணும்னா உள்ள தள்ளிடுவாங்க, என்ன இருக்கிறது குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்குன்றவாங்க நம்மை பார்த்து. யதார்த்தமே இப்ப நாம வந்து அங்க போய் இந்த வாதமெல்லாம் ஈவன் பயான்ல கூட அங்க அந்த மாதிரி முறையில மக்களை வந்து தூண்ட முடியாது, தூண்டக்கூடாதுன்னு தடுத்து வைப்பாங்க. இது இன்னும் மக்கள் குழப்பத்துக்குள்ள ஆளாவாங்க. எதுக்குப்பா நீங்க பேசிட்டு இருக்க? ஒண்ணு பேசுறதுன்னா ஆட்சியாளர்கிட்ட நேரடியாக பேசணும், காதிட்ட நேரடியாக பேசணும். காதி ஏற்கலாம் மறுக்கலாம். இன்னும் சொல்ல போனா கடைசியா ஒண்ணு சொல்றேன், ஒரு காதி உலகில் எங்கு பிறை பார்த்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த அடிப்படையில் அவர் அமல் செய்யும் போது மக்கள் எல்லாம் அவர் கீழே ஒன்றிணைறாங்கன்னா அதை நாமளும் ஏற்றுக்கொள்வோம். இங்க விஷயம் நம்ம பிரச்சனை எங்க தெரியுமா? சர்வதேச பிறையா உள்ளூர் பிறையாங்கிறது ஆக்சுவல் பிரச்சனை இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையிலேயே நம்முடைய கேள்வி, நம்ம உரையாடுற விதத்திலே தப்பு இருக்குது. நம்முடைய பேச்சில் இருக்கிற, நம்ம எடுத்துக்கிற பொருள் சப்ஜெக்ட்லயே ராங் சப்ஜெக்ட். ஏன்னா உலக பிறையா அல்லது ஊர் பிறையாங்கிறது இங்க ஆக்சுவல் பிரச்சனையே இல்லை. ரெண்டு பிறையில எந்த பிறை எடுத்தாலும் மார்க்கத்துல அதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரம் ஒரு கட்டத்துல உலக பிறை எடுப்பதற்கும் அனுமதி தருது, ஊர் பிறை எடுத்துக்கொண்டு அமல் செய்வதற்கு அவன் அனுமதி தருது. இப்ப பிரச்சனை எங்கன்னு கேட்டா காதி எதை எடுக்கிறாங்கிறது தான். இப்ப நம்ம ஊர் காதி, உதாரணத்துக்கு தமிழ்நாடு காசி, முதல்ல தமிழ்நாட்டு வட்டத்துக்குள்ளதான் எடுத்தார். இப்ப சமீபத்துல இப்ப தொடங்குனது வெளி மாநிலம் தானே, ஆந்திரா. ஆந்திரா உள்ளது ஹைதராபாத்தை ஏதோ ஒன்று எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்களா, நீங்க வந்து ஊர் பிறையிலேருந்து இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேஷனல் பிறைக்கு போயிருக்கீங்க, அப்புறம் இன்டர்நேஷனல் பிறைக்கு வருவீங்க அப்படிங்கிறாங்க. விஷயம் அது இல்லை. இன்டர்நேஷனல் பிறையும் நேஷனல் பிறையும் ஊர் பிறையும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. காதி என்ன அறிவிப்பு செய்தார், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு என்ன வழி, அதுதான். ஏன்னா இதுதான் ரசூல்லா காலத்தில் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவலை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தகவலை ஏற்கலாம். தகவல் ஏற்கக்கூடிய நிலையில மக்கள் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. ஒரு காதி அறிவித்தார், எல்லாரும் ஒன்று சேர்ந்து அமல் செய்யறாங்க, நோ ப்ராப்ளம்.
Welcome. அப்போ நம்ம எல்லாமே ஜாக்கோட சேர்ந்தான் அமல் செய்வோம். காதி ஜாக்கா மாறணும்னு அவசியம் இல்லை. காதி அந்த கருத்துப்படி அமல் செய்தாலே அவர் ஜாக்கு இல்லை, ஆனால் அவர் அமல் செய்தா முடிஞ்சு போச்சு. இப்ப பிரச்சனை காதி தான். சரிங்க, காதி தானே பிரச்சனை, அப்புறம் எதுக்கு அவர் கட்டுப்படணும்? வேற காதி யாரு? நெக்ஸ்ட் கொஸ்டின் அதுதான், வேற காதி யாரு? இல்ல இல்ல நாங்க இருக்கிறோம். இல்ல நீங்க காதி இல்ல, நாம யாரும் காதி இல்ல. காதி அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைவிலக்கணம் டெபினிஷன் இருக்குது மார்க்கத்துல, அதுதான் அடிப்படை. நாம நம்மிடம் ஒரு கருத்து சரி என்பதற்காக நாம் அதை அமல் செய்யணும் முடியலைங்கிற போது நம்ம மீது குற்றமே வராது. கருத்து சரியா இருக்கலாம், maybe they are right, no doubt அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அமல் செய்யறதுக்கான சாத்தியப்பாடு இல்லாதப்ப அது அமல் செய்யும் போது விளைவுகள் மோசமா வரும்போது, அதனால் ஒற்றுமையும் இல்லைங்கும் போது எதற்கு அந்த தேவை? அது உண்மையில் தேவையில்லை. ஏன்னு கேட்டா ரூட்டு இப்படி இல்லை, சிஸ்டம் இப்படி இல்லை, மார்க்கத்துடைய அடிப்படை அத்தாரிட்டி பர்சன் மூலமாக தான் நாம் நோன்பு வைக்கவோ பெருநாள் கொண்டாடவோ செய்யணும். இதுதான் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த வழிமுறை. இந்த வழிமுறைக்கு இப்ப இருக்கிற ஒரே சிஸ்டம்னா ஒரே சிஸ்டம் காதி சிஸ்டம் தான். இதுதான் உலகம் முழுக்க இருக்கிற சிஸ்டம். இன்னும் சொல்ல போனா சர்வதேச பிறைய நிறைய நாடுகள் அமல் செய்யறது இல்லை. அவங்க அவங்கவங்க நாட்டுல அவங்களுக்கு பிறை தெரிந்த அடிப்படையில அல்லது அவங்க பிறையை பார்க்கிறார்கள், அது ஒரு டெலஸ்கோப் மூலமோ ஏதோ கருவி மூலமாவோ பார்க்கிறாங்க. சவுதியில அப்படிதான், அவங்க வந்து வெளிநாட்டுல எந்த நாட்டுடைய பிறையும் அவங்க ஏத்துக்கிறவங்க இல்லை. ஏன்னா அங்க இருக்கிற உலமாக்களும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சர்வதேச பிறைய சரிகண்ட உலமாக்கள் இமாம் அல்பானி போன்ற ஹதீஸ் துறை அறிஞர்கள், மிக மூத்த அறிஞர்கள், இன்னும் பல அறிஞர்கள், இன்னும் சொல்ல போனா இமாம் இப்னு தைமியா கூட சர்வதேச பிறையை சரி கண்டிருக்காங்க. ஆனால் அவர்களில் யாருமே மக்களை விட்டு பிரிந்து தனித்து அதை அமல் செய்வதை ஏற்றுக்கொள்ளல, அதை அமல் செய்வதை ஏற்றுக்கொள்ளல. அதுதான் இன்னைக்கு இருக்கிற மற்ற நாடுகள் இருக்கிற அஹ்லு சுன்னா அறிஞர்கள், சலஃபி அறிஞர்கள் எல்லாருமே, ஷேக் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஷேக் ஃபௌசான் போன்றவங்களும் முன்னாடி இருந்த அறிஞர்களும், ஷேக் உசைமீன், ஷேக் இப்னு பாஸ், நாம் அறிந்த பிரபலமான அறிஞர்கள் எல்லோருமே அவரவர்கள் சொல்றது உங்க பகுதியில் இருக்கிற அறிவிப்பின்படி, காதியின் அறிவிப்புப்படி நீங்க உங்களுடைய பகுதியில் பிறையை தேடுங்கள், பிறை பார்க்கப்பட்டால் நோன்பு வைங்க, பிறை தெரியலையா 30 பூர்த்தி செய்யுங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப இலகுவானது. இவ்வளவு குழப்பங்களே தேவை. இஸ்லாம் ரொம்ப இலகுவானதுன்னு சொல்றோமே, அதை நம்ம குறைஞ்சது பிறையில கூட அமல்படுத்தலை பார்த்தீங்களா? இஸ்லாம் ரொம்ப இலகுவானது. நம்ம எங்கேயாவது தகவல் வந்தாகணுங்கிறக்க தேடுறதை முட்டிக்கிறது, இது ராவு ராவு ராத்திரியெல்லாம் பார்த்துட்டு இருக்குது, கடைசியில் ராத்திரியிலே சண்டை ஆரம்பிச்சு, அப்புறம் காலையில வந்து நோம்பா நோம்பு இல்லையாங்கிற வாக்குவாதத்தோட தொடங்கி கடைசியில மண்டை பிச்சுக்கிட்டு பலரும் கிளம்ப, இந்த பிரச்சனையெல்லாம் இஸ்லாமை லேசா காட்டுதா இல்ல கஷ்டமானதா காட்டுதா? இல்லை, இது ரொம்ப கஷ்டமா காட்டும். ஏன்னா பிறையை கணக்கிடுறோம்னு வைங்களேன், நம்ம பார்த்தது கணக்கிடுவோம். சரி, ஒவ்வொருத்தரும் கணக்கிட முடியுமா? அது முடியாது. யதார்த்தம். எல்லாருக்கும் அந்த பொறுப்பு அல்லாஹ்வுடைய நபி சொல்லல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முஸ்லீமும் பிறையை தேட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, பிறை கணக்கிடப்படுவது 21 வந்துருச்சா, 29 வந்துருச்சுன்னா அடுத்த நாள் சந்தேகமான நாள். அதாவது என்ன, 30 வரலாம் இல்லாமலும் இருக்கலாங்கிறது அங்க செய்தி. அப்போ 29 முடிஞ்ச பிறகு பிறை தெரியுதான்னு பார்ப்போம். பிறை தெரிஞ்சிச்சா அடுத்த நாள் முதல் மாதத்தின் முதல் நாள். சிம்பிள். தெரியல அப்படியா, ஓகே, எல்லாரும் ஒரே கருத்துக்கு வந்துடணும். என்ன, எந்தெந்த மக்கள் அந்த குறிப்பிட்ட வட்டத்துல ஒரு மாநிலத்துல இருக்கிறாங்களோ, எந்த காதிக்கு கீழே. ஏன் இப்ப காதி இந்த வரையறை, இந்த நிலப்பரப்பு அடிப்படையில வரையறை, மாநில மாநிலம், இதெல்லாம் இஸ்லாமா? இஸ்லாம் இல்லை. ஆனா காதி எந்த வட்டத்துக்கு அதிகாரம் அவருடைய செல்லுபடியாகும், அதுதான் விஷயம். ஏன் காதி வந்து அங்க எடுத்தார், அவருக்கு அந்த எடுத்தாருன்னா அவருடைய விருப்பம் எடுக்கலாம். அவருக்கு ஆந்திராவது எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுத்துடலாம். அவருக்கு ஏதோ நம்பகத்தன்மை கிடைச்சிருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். ஆனா அவருடைய அதிகாரத்தை அவர் எங்க செலுத்த முடியும்? அவர் எந்த மாநிலத்துக்கு பொறுப்புதாரியாக இருக்கோ அதுக்குள்ளதான் செலுத்த முடியும். அந்த அடிப்படையில் இப்ப தமிழ்நாடு அளவுக்கு அவர் சட்டத்தை சொல்லுவார், தீர்ப்பளிப்பார். நாம அதபுகளை கடைபிடிக்கணும். இதுல நம்முடைய பிரச்சனை என்ன கேட்டா, இதுல பல நேரங்கள்ல அல்லாஹ் பாதுகாக்கணும், நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா காதியுடைய நம்பகத்தன்மை விஷயத்தில் நம்ம எழுப்புற கேள்விகள், விமர்சனங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள், தகாத வார்த்தைகள், இது எல்லாமே அல்லாஹ்ட்ட விசாரணைக்கு இருக்கு. நாளைக்கு என்ன பதில் சொல்ல போறோம், அதுவும் இருக்கு. அல்லாஹ்வுக்கு பயப்படணும். நம்முடைய பொறுப்பில் இல்லாத விஷயத்துல நம்மிடம் அல்லாஹ் நம்ம குற்றம் பிடிக்க போறதில்லை. அப்ப இந்த அடிப்படை புரிஞ்சுக்கணும். ஆகவே இன்னைக்கு உலகப்பிறை ஊர்பிறைங்கிற பிரச்சனைலாம் பிரச்சனை இல்லை. காதி நான் சொன்னேன் இல்லை, காதி வந்து சவுதியில பார்த்த பிறைய பரவாயில்ல உறுதி பண்ணியாச்சு, நம்ம பெருநாள் கொண்டாடலாம், நோன்பு ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற நிலை வந்துருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினா அப்படி ஒரு காதியை கூட அல்லாஹ் ஏற்படுத்தலாம். அல்லாஹ் அறிந்தவன். உண்மையா இல்லையா? சுன்னத்துல் ஜமாத்து மக்கள் காதி அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ஏற்றுட்டு போயிடுவாங்க ஒரு கட்டத்துல. அவங்களுடைய இயல்பு என்ன, அவங்களுடைய நேச்சரை வந்து காசி என்னங்க அறிவிச்சாரு, முடிஞ்சிச்சு, அதுக்கு பிறகு பேசலாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி இப்படி தானே இருக்கிறாங்க. காசி அறிவிச்சிட்டாரா பாருங்க, முதல்ல வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே பார்த்துட்டு இருந்தாங்க. அது தமிழ்நாட்டுல வந்து ஆந்திரால பார்த்ததை காதி ஏத்துக்கிட்டாரு. சுன்னத்துல் ஜமாத் ஏதாவது பேசுனாங்களா? அது எப்படி ஆந்திராவது அப்படின்னா கேட்டாங்க. அவங்க ஆந்திரா இல்ல, நாளைக்கு டெல்லியில இருந்து பார்த்தது தகவல் சொன்னாலும் தமிழ்நாடு சுன்னத்துல் ஜமாத் மக்கள் இல்ல, எந்த சுன்னத்துல் ஜமாத் மக்களும் இந்த சிஸ்டத்தை நல்லா உள்வாங்கி இருக்கிறாங்க. அவங்க இப்படிதான் பழகியே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதுல குழப்பமே இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம தான் குழப்பவாதிகள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல போதாதுன்னு இதை வேற நம்ம சேர்த்து வச்சுட்டு இவங்க தான் சரியான குழப்பவாதிகள் அப்படிங்கிற அளவுக்கு தேவையில்லாத ஏச்சுக்களை நாம இதுல கொஞ்சம் கரடுமுரடா ஒரு முடிவெடுத்து நாம வந்து ஒரு ஆர்வ கோளாறுல இறங்குனதுனால இந்த பிரச்சனை இன்னும் முத்தி போயிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அவங்க நெருங்கருக்கு தௌஹீத்வாதிகளா அவங்க என்ன, நாமெல்லாம் நோன்பு வச்சு அவங்க பெருநாள் கொண்டாடுவாங்க, நாமெல்லாம் பெருநாள் கொண்டா அவங்க நோன்பு வைப்பாங்க. இப்படி குழப்பத்துல அவங்க மாட்டிக்கிட்டு அவங்க இவங்க ஒரு தனி கேட்டகரி அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்மை நினைக்கிற அளவுக்கு ஆயிருது. ஏன்னா நம்ம அந்த சிஸ்டத்தை அப்ளை பண்ண வேண்டிய இடத்துல அப்ளை பண்ணாம எங்கேயோ அப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். உண்மையிலே பார்த்தா சரி சவுதி பிறையா, சவுதியில இருந்தா பிரச்சனையா இருக்கு, நமக்கு என்ன பிரச்சனை? யாராவது சவுதி பிறைன்னா சவுதி பிறை எடுக்கக்கூடாது, சவுதி பிறை எடுக்கக்கூடாது இல்லை, சவுதியில இருந்தா நானும் அதான் அமல் செய்வேன். ஏன்னா அங்க உள்ள மக்களோடு நான் பெருநாள் கொண்டாட போறேன், இங்க இருந்தா இங்குள்ள மக்களோட பெருநாள் கொண்டாட போறோம். அதனால அந்த விஷயம். ஆகவே இந்த அடிப்படை புரிஞ்சுக்கணும். இப்போ கேள்வியில முக்கியமா ஏத்திகாப் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ ஒரு நாளுக்கு முன்பு நோன்பு நோற்று இருந்தால் என்ன செய்யும்? முதல்ல ஏற்கனவே மக்களோடு சேர்ந்தாங்க அமல் செய்யணுங்கிற அந்த அடிப்படை விளங்கிட்டா இந்த கேள்வியில குழப்பமே நீங்கிடும். ஏன் தெரியுமா? மக்களோடு சேர்ந்து தான் நாம பெருநாள் கொண்டாடணும். இதுல எங்க குழப்பம் வரும்னா, இப்போ அவங்க 30 பூர்த்தி செய்துட்டாங்க அப்படின்னா இங்க 30, இங்க 29 தான் பூர்த்தி ஆயிருக்குது அப்படிங்கிற குழப்பம் வந்தா மட்டும்தான் அப்ப எப்படி 31வது நாள் நோன்பா வைக்க முடியும்? வைக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்துல ஒரு நாள் கூடுது அப்படின்னா மட்டும் அந்த நாள் நோன்பு விட்டுருவோம். மக்களோடு சேர்ந்தா பெருநாள் கொண்டாடணுங்கிற அடிப்படையில் பெருநாளைக்கு அவங்களோட சேர்ந்துக்கணும். இந்த மாதிரி முன்கூட்டி இப்படி ஒரு நாள் முன்னே நோன்பை ஆரம்பித்தவர்கள். ஆனா இப்போ வந்து இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டா இப்போ நாளைக்கு அவங்கெல்லாம் வந்து சவுதி எல்லா நாடுகளும் பெரு சில நாடுகள்ல, சவுதி மற்ற நாடுகளை பத்தி எனக்கு தெரியல, சவுதி பத்தி உறுதி செய்துட்டாங்க. நம்ம ஜாக் சௌரி இப்போ வந்தாங்க, சவுதி பத்தி தகவல் எனக்கு அவங்க மூலமா உடனே வந்துருச்சு, பார்த்துட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து இப்போ அவங்க 29 முடிக்கிறாங்க, சரியா? அப்போ இன்னும் ஒரு நாளுங்கிறது இங்க நமக்கு கன்டினியூ ஆயிட்டு இருக்குது. அப்போ இப்போ ஏத்திகாபில் இருக்கிறவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க ஏத்திகாப்பை தொடர வேண்டியதுதான். ஏன்னு ஒரு நாள் இன்னும் கூட கிடைக்கும், அவங்க அந்த கணக்கு பார்க்க தேவையில்லை. இந்த ஒரு நாளைக்கு பிறகும் நம்முடைய இது இன்னும் ஒரு நாள் கூடினா மட்டும்தான் அப்போ மட்டும் என்ன செய்யணும், அந்த ஒரு நாளை விட்டுறணும். ஏன்னா நோன்புங்கிறது மாதந்தோறும் நம்முடைய கணக்குப்படி 29 30 தான், 31ம் இல்லை 28ம் இல்லை. ஆகவே அந்த அடிப்படையில் முடிவு செய்யணும். அப்போ வந்து முடிஞ்சிருச்சா, நோன்பு முடிச்சிட்டாவே நம்ம வந்து ஈத்திகாப் வந்து மஸ்ஜிதில் இருக்கிறது நோன்பு வந்து நிபந்தனை இல்லை. அப்போ ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வருதுன்னா அப்போ நான் என்ன செய்யணும்னு கேள்வி வந்துச்சு. அப்போ நான் ஈத்திகாப் இருக்கணுமா அப்படின்னா ஈத்திகாப்பில் இருந்தால் தவறல்ல, மஸ்ஜிதில் இருக்கிறது தவறல்ல. ஏனென்றால் ஏத்திகாப்புங்கிறது நோன்பு காலத்துக்குன்னு உள்ளது இல்லை. எப்பவுமே விரும்புறவர் ஏத்திகாப் இருக்கலாம். ஆனா நோன்பு காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை நடைமுறைப்படுத்தினாங்க. ஏத்திகாப்புன்னு அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இபாதத் செய்யறது தான். ஒருத்தருக்கு அன்னைக்கு நோன்பு இல்லை, ஏன்னா அவர் முன்னாடி ஒரு நாள் வச்சதுனால இந்த சிக்கல்ல வந்து அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா அப்போ அந்த நாள் நோன்பை விட்டுட்டு ஐத்திகாப்பை தொடரலாம், அல்லது தொடராமல் வெளியேறவும் செய்யலாம், அதுவும் தப்பு இல்லை. அவங்க ஈத்திகாப்பை அதோட சரி நான் 30 முடிச்சிட்டேன், வீட்டுக்கு கிளம்பி போறேன், தப்பே இல்லை, வீட்டுக்கு கிளம்பி போகலாம். பெருநாளை மக்களோட சேர்ந்துக்கணும். இதுதான் சரியான வழிமுறை. அல்லாஹ் மிக அறிந்தவன். சரிங்களா? பார்த்தீங்களா? கேள்வியிலேயே சின்ன கேள்வி கேட்டு பெரிய விளக்கம் சொல்ற இடத்துக்கு இந்த இத்தினூண்டு பிறை தான் இதுக்கு காரணமா இருக்குது. அல்லாஹ் அக்பர். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை நம்மகிட்ட இருந்துகிட்டு இருக்குது.